வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து Sivakumar. and YouTube name வந்து Sivakumar Germany. இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது வந்து ஒரு பம்பை தொதல். பம்பை தொதல் என்றால் எல்லாருக்கும் பிடிக்கும். தொதலில் கணக்கா, அதான் பம்பை தொதல்னு சொல்லலாம், அல்வான்னு சொல்லலாம். தொதலில் கணக்கா வித்தியாசமான தொதல்கள் இருக்குது, கஷ்டமானதும் இருக்குது, இலவானதும் இருக்குது. நான் செய்து காட்ட போகிறது நீங்கள் ரொம்ப ஈஸியாக இலவாக செய்யக்கூடிய அல்வா தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன், பம்பை அல்வா. அதுக்கு நீங்கள் இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இப்போ பம்பை அல்வாக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம் வாங்க. எப்படி செய்கிறது, எப்படி ருசியாக சாப்பிட்றேன்னு பார்ப்போம். ஓகே, இன்றைக்கு சூப்பராக செய்து காட்டுறேன்னு பாருங்கள். ஈஸியாக நீங்கள் வீட்டை செய்யக்கூடிய மாதிரி. இப்போ அதுக்கு தேவையான பொருட்களையும் எப்படி செய்முறையும் பார்ப்போம். தேவையான பொருள் வந்து இதில் ஒரு லிட்டர் தண்ணி, அதுக்கு அதுக்கு ஒரு அஞ்சூறு கிராம் சோழன்மா. ஒரு இப்போ நீங்கள் ஒரு கப்பு மா எடுத்தால் ரெண்டு கப்பு தண்ணி விடுங்க. ஒரு லிட்டர் தண்ணி, அஞ்சூறு கிராம் சோழன்மா. நான் ஒரு இருநூறு கிராம் கஸ்கொட்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கூடுதலாகவும் போடலாம், குறைவாகவும் போடலாம். நான் இருநூறு கிராம் இருக்கிறபடியாக இருநூறு கிராம் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு இருநூறு கிராம் பட்டர், மற்றது கொஞ்சம் கலர், கொஞ்சம் சப்ரான். நான் எப்போ இனிப்பு சாமான் செய்ய கொஞ்சம் உப்பு போடுவேன். உப்பு போட்டால் அந்த தன் பச்சை தண்ணி தன்மை இருக்காது. அப்புறம் அதோட ஒரு அஞ்சூறு கிராம் ப்ரௌன் சுக்கர், அதாவது கரும்பு சீனின்னு சொல்லுவாங்க, ப்ரௌன் சுக்கர், ப்ரௌன் சுகர். அதோட அஞ்சூறு மில்லி தண்ணி. இது வந்து அந்த சிரப் செய்கிறதுக்கு நான் என்ன மாதிரி இப்போ செய்முறையை பாருங்கள். இதை தான் இதை புறம்பா வச்சிருக்கிறேன். இப்போ அஞ்சூறு மில்லி தண்ணி, அஞ்சூறு கிராம் ப்ரௌன் சுக்கர், சப்ரான், கலர், கொஞ்சம் உப்பு, இருநூறு கிராம் பட்டர், ஒரு இருநூறு கிராம் கசுக்கொட்டை, அஞ்சூறு கிராம் சோழன்மா, ஒரு லிட்டர் தண்ணி. இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ முதல்ல என்ன செய்யணுமெண்டா, ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறோம். அந்த தண்ணிக்குள்ளே இந்த சோழன்மா அஞ்சூறு கிராம் சோழன் மாவை போட்டு கரைக்கிறீங்க.
ஏன்னா கொஞ்சம் தண்ணி கூட எடுத்தேன்டா அப்போ தான் தண்ணி வற்ற வற்ற நல்லா மா அவியும். அதுக்குத்தான் தண்ணி கொஞ்சம் டபுளாக எடுக்கணும். ஒரு கப்பு மாண்டா ரெண்டு கப்பு தண்ணி எடுங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி அந்த குளும்பு இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, கட்டி இல்லாமல் கரைச்சி ஒரு சைட்டில் வைங்க. இந்த மா கரைச்சாச்சு ஒரு சைட்டில் இருக்கட்டுக்கும். சோஸ் பேன் எடுங்க, ஒரு அடுப்பை போடுறீங்க. அடுப்பில் ஒரு சோஸ் பேண்டை வச்சுட்டு இந்த எடுத்து வச்சு அஞ்சு லிட்டர் அரை லிட்டர் தண்ணி, அதாவது அஞ்சூறு மில்லி தண்ணியை இதுக்குள்ள விடுறீங்க. விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதோட இந்த உப்பை போடுங்க. தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், இப்போ எடுத்து வச்ச சீனியை போட்டு கலக்குறீங்க. நல்லா காய்ச்சுங்க. இப்போ இந்த ப்ரௌன சுக்கரை போட நீங்கள் வேணுமெண்டா வெள்ளை சீனியும் போடலாம். ப்ரௌன சுக்கர் போடுறது என்னென்னா நல்லா கலராக இருக்கும். இது வந்து சத்து என்ன உடம்புக்கு கேடு இல்லை இந்த ப்ரௌன சுக்கர், இது கரும்பில் செய்கிறபடியா. இப்போ இந்த சுக்கு இந்த சீனி வந்து நல்லா கரையை மட்டும் நல்லா கொதிக்க மட்டும் காய்ச்சுங்க. இப்போ பாருங்க, சீனி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ கொதித்த சீனிக்குள்ள இந்த மாவை நல்லா கலக்கிட்டு விட்டு நல்லா கிண்டுறீங்க. அடி பிடிக்க விடாமல் ஒரு மீடியத்தில் அடுப்பை வச்சு நல்லா கிண்டுறீங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியத்தில் வச்சிருங்க, நல்லா கூட எரிக்காமல் மெதுவாக கரைஞ்சி வர வேணும், அழிஞ்சு வர வேணும். இப்போ நல்லாவே கிண்டி கொண்டுருங்க. இப்போ சில பேர் முதல்ல எண்ணெய் விட்டு செய்வேன்னா நான் எண்ணெய் விடுறேன் இல்லை, எண்ணெய் உடம்பு கூடாது. பாருங்கள் எப்படி செய்கிறேன். இப்போ இப்படி வெத்த ப நல்லா அவிஞ்சு கொண்டு கேட்க ஒரு கொஞ்சம் வெட்டி வச்ச பட்டர்லாம் கொஞ்சம் போடுறீங்க. கொஞ்சம் போட்டு நல்லா அவிய விடுறீங்க. அப்புறம் பட்டர் கரைஞ்சு கொஞ்சம் வெண்ணெய் வருது. சில பேர் வெண்ணெய் போடுவீங்க, நெய் போடுவீங்கன்னா நீங்கள் பட்டர் போடுங்க. இப்போ என்ன செய்யுங்கண்டா, எடுத்து வச்ச கலரை போடுங்க. நீங்கள் அடி பிடிக்க விடாமல் இப்படி ஒட்ட விடாமல் நல்லா கிண்டி கொண்டே நிற்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இது செய்திடலாம். இப்போ என்ன இந்த எடுத்து வச்ச சப்ரானை போடுங்க. உங்களுக்கு சப்ரான் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி போட தேவையில்லை.
இப்போ என்னங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் பட்டர் போடுங்க. பாருங்க, நல்லா ஒட்டாமல் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இது மா நல்லா அவியணும் என்ன, அதுக்காண்டி தான் நாங்கள் டபுளாக தண்ணி விட்டது. இப்போ என்ன செய்யுங்கண்டா, நீங்கள் எடுத்து வச்ச கசுக்கொட்டையை போடுறீங்க. அதில் நீங்கள் வேணுமென்னா முந்திரிய வத்தல், பிஸ்தான் பருப்பு என்ன உங்கள்கிட்ட வீட்டை இருக்கோ எல்லாத்தையும் போட்டு செய்யலாம். இப்போ பாருங்க, கசுக்கொட்டை நல்லா கலந்து வந்துட்டுது. இப்போ என்ன செய்யுங்கண்டா, கொஞ்சம் பட்டர் மிச்சம் அந்த வெட்டி வச்ச பட்டரில் மிச்சத்தையும் போடுங்க. பட்டர் போட நல்லா வாசம் அடிக்குது பார்த்தீங்களா? நல்லா இது வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியம். நீங்கள் எண்ணெயில் செய்தீங்கன்னா எண்ணெய் வந்து உடம்புக்கு கூடாது, கொழுப்பு தான் வைக்கும். என்ன நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச பட்டரில் மிச்சத்தையும் இதுக்குள்ளே போடுறீங்க. இப்போ இந்த பட்டர் நல்லா அவிஞ்சு வந்தோடனே கரைஞ்சி எல்லாம் போனோடனே நீங்கள் நிப்பாட்ட சரி, நல்லா தடிப்பாக வந்த உடனே நல்லா அவிஞ்சிட்டுது, நல்லா வாசம் அடிக்குது. இப்போ பாருங்கள், நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. சில பேர் என்ன செய்யணுமெண்டா, அந்த பானியாக இருக்கேக்கே ரக்கு வீணும், அப்படியே களி மாதிரி இழு ஓடுற மாதிரி இருக்கே ரக்கு வீணா. அப்படி ரக்கக்கூடாது. அப்படி ரக்கினீங்கன்னா உள்ளுக்கு அவியலேண்டா அர்த்தம். இப்போ இப்போ இது வந்து இப்படி நிற்க இது அவிஞ்சிட்டு தானே. இப்போ நல்லா கலக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அவிய விட்டுட்டு இது அவிஞ்சிட்டு இதுக்கு இருக்கா ரெண்டு நிமிஷம் இன்னும் அவிய விடுவோம். அவிய விட்டுட்டு ராக்குவோம். சூப்பர் வாசம் அடிக்குது. நல்லா பட்டர் இது கசுக்கட்டையெல்லாம் நல்லா வாசம் அடிக்குது. செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா அவிஞ்சிட்டு இனி ரக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, ஒன்றும் அடிப்பிடிக்கையில் ஒன்றும் இந்த பட்டர் மெல்ல எல்லாம் கரைஞ்சி வந்துட்டுது. இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. அப்படி அடிப்பிடிக்காமல் இருக்கணும். அப்படின்னா தான் அல்வாவாக வரும். அல்வாங்கிற இந்தியன் அல்வான்னு சொல்லுவாங்க, நாங்கள் தொதல்னு சொல்லுவோம். இது வந்து பாம்பே அல்வா. இப்படித்தான் செய்கிறது. இதுதான் நீங்கள் ஈஸியாக செய்யக்கூடிய அல்வா. அதுபோக சோழன் மா, சோழன் மாவில் வந்து சில பேர் ஊரில் வந்து நார்மல் எங்கட மாவில் செய்கிற கோதுமை மாவில் இது சோழன் மா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டு, ஆரோக்கியமான உடம்புக்கு. இப்போ நீங்கள் இதை ரக்கலாம். என்ன நீங்கள் ரக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு இடத்துல உங்களோட பிரிட்ஜில், அதாவது கூல் ஸ்ராங் சொல்லுவாங்க, பிரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு வட்டி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கு. நான் இப்படி ஒரு ஃபோமை எடுத்துருக்கிறேன். இதில் நீங்கள் பூவை அடிக்கிற ஃபோம்னா இப்படி எடுத்தீங்கன்னா இதுக்கு போட்டு வைக்க நல்ல வடிவாக வரும். ரவுண்டாக இல்லாட்டி நீங்கள் சதுரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். எடுத்து போட்டு இதுக்குள்ள அப்படியே இப்படி போட்டு ஓகேங்களா, பாத்திரம் எடுத்து சதுரமாகவும் செய்ய போகிறேன். இப்போ என்ன செய்யுங்க வேண்டாம், ஒரு இப்படி ஒரு போலியினால், அதாவது பிளாஸ்டிக் இதால் மூடி உங்களோட பிரிட்ஜுக்குள்ளே வைங்க. அப்படின்னா மேலே காயாது, நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். என்ன பிரிட்ஜுக்கு வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் எவ்வளோ டைம் வைக்க வைக்கணுமென்றாலும் வைங்க. வச்சு நல்லா ஆறுனா பிறகு எடுத்து வட்டி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. சரி பாருங்க, கொஞ்சம் உருகி வந்துட்டு இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, நல்ல வடிவாக வந்திருக்கு. இதுதான் பம் பாம்பே அல்வா. பாருங்க, வட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, நல்ல வடிவாக சூப்பராக வந்திருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ம் செம டேஸ்ட், என்ன சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பாம்பே அல்வா எப்படி செய்கிறேன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். பாருங்கள் எப்படி நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி சாப்பிட்டு பார்த்தா நல்ல நல்ல டேஸ்ட் தானே. ம்.
Trying so hard not to keep you, to keep you.